வணக்கம். ஸோ பாண்டிச்சேரிக்கு அடுத்தது இந்தியாவில் எங்கே இவெண்ட் பண்ணலான்னும் போது எங்கள் டீம் நாமக்கல் சூஸ் பண்ணாங்க. ஜூன் செகண்ட் வீக்கில் நாமக்கல்லில் ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்காங்க. நாமக்கல்லில் உங்களை சந்திக்கிறேன். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கும் இமெயிலுக்கும் மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களை நாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு ஒரே குஷி, மார்க்கெட்டு ஒரேடியாக ஏறிடுச்சு. Sensex 2000 point, Nifty 700 point up, bank Nifty 50,000 முதல் வாட்டி தாண்டிடுச்சு. இதெல்லாம் இன்றைக்கி ஒன்றும் வாங்க முடியாது. ஆனால் கோல்டு 6700 கீழே ஃபஸ்ட்டு டைம் கொஞ்ச நாள் கழிச்சு போயிருக்கு. 6650 கிட்ட இருக்குது. கோல்டை வாங்கணும்னு நினைக்கிறவங்க வாங்கலாம், கோல்டு பீஸ் வாங்கலாம். இன்றைக்கி எதுவுமே இல்லைன்னு நினைக்காதீங்க. இன்றைக்கி உங்களுக்கு போடணும்னு நினச்சிங்கன்னா கோல்டு பீஸ் வாங்கலாம். கோல்டு டெஃபினட்டாக ஏறும். ஸோ இது வந்து இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் ஒரு டெவலப்மெண்ட்னால இது கரெக்ஷன் ஆகிருக்கு. அதனால் இதை வந்து கோல்டு பீஸ் வாங்கலாம். மார்க்கெட் ஏறி இருக்கிற சந்தோஷம் என்னென்னா, போன வாரம் ஃபுல்லாக நம்ம பண்ண லாஸை இந்த வாட்டி மேக்கப் ஆகிடுச்சு. போன வாரம் ஃபுல்லாக உங்களை கன்சிடர் பண்ணு கன்சிடர் பண்ணு கன்சிடர் பண்ணுன்னு சொன்னேன். நீங்கள்லாம் கன்சிடர் பண்ணியிருப்பீங்க. இந்த கன்சிடர் பண்ணதோட எஃபெக்ட் இப்போ தெரியும். இன்றைக்கி ஹோல்டு, ஸ்டாக்கை பார்க்காதீங்க. மார்க்கெட்டில் ரீடிங் பார்த்துட்டு சந்தோஷப்படுங்க. நாளைக்கு பொட்டியை திறப்பாங்க. பொட்டி எது மாதிரி போகிறதுங்கிறத பொறுத்து இருக்குது. எக்ஸிட் போல் ரிசல்ட் அப்படியே டிரான்ஸ்லேட் ஆகிடுச்சுன்னா 700-800 பாயிண்ட் இருக்கும். எக்ஸிட் போலோட கம்மியாக வந்ததுன்னா மார்க்கெட் ஷார்ட் டேர்மில் ப்ரெஷர் இருக்கும். ஸோ திரும்பி நாளை பொட்டி மூடினப்புறமா ஃபுல்லாக திறந்தப்புறம் நீங்கள் என்ட்ரு ஆகிறது பெட்டர். நாளைக்கும் வெளில நிற்கிறது பெட்டர். அதனால் stay out of the market நாளைக்கும் இன்றைக்கும். இது வந்து இன்றைக்கி மார்க்கெட் பற்றி நியூஸு. கோல்டை வாங்க மறந்துடாதீங்க. கோல்டு பீஸாக வாங்கலாம். இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் காசு பண்ணுறது எப்படின்னா நம்ம தாத்தாட்டேன்னு தான் கற்றுக்கணும். போன வாரம் ரிஷி பாலாஜியோட பேசுகிறச்ச தாத்தா எப்படி ஜப்பானில் வாங்கி காசை பேக்கெட்டில் போட்டுக்கிட்டாருன்னு நீங்களாம் நினச்சிருப்பீங்க. தாத்தா $180 பில்லியன் மேலே வச்சுருக்கிறாரு, அந்த காசை ஏன் போடலன்னு நினைக்கிறீங்க. 94 வயசு ஆகுது, மூளை எப்படிலாம் கில்லாடியாக வேலை செய்து பாருங்கள். வாரன் பஃபெட் தாத்தா என்ன பண்ணுறாரு, அமெரிக்கன் கவர்மெண்ட்டு கடன் கொடுக்குறாரு. $189 பில்லியன் வெறும் $30 பில்லியன் தான் பேங்க்கில் வச்சுருக்கிறாரு. மீதி $188 பில்லியன் நம்ம ஜோ பைடனுக்கு கடன் கொடுத்துருக்கிறாரு. ஜோ பைடனும் 5% 5.5% வட்டி கொடுத்துன்னு இருக்கிறாரு. தாத்தா மினிமம் $7.5 பில்லியன் வாங்கி போடுறாரு. நீங்கள் கான்ஃபிடென்ட்டாக ஏன் தாத்தா இப்படி ஏன் பண்ணுறாருன்னு நினச்சிங்கன்னா, தாத்தா வந்து 1 இயர் பாண்டு கூட வாங்க மாட்டேங்கிறாரு. 3 month 6 month bond தான் வாங்குறாரு. மண்டே கார்த்தால ஆனால் தாத்தா வந்துடுவார் பாண்டு மார்க்கெட்டுக்கு. தாத்தா வருவாரான்னு காத்துட்ருக்காங்க ட்ரெஷரி.
அதனால் தாத்தா வந்து பாண்டாக வாங்கி தள்ளுறாரு. எவ்வளோ தூரம் பாண்ட் அக்யூமுலேட் பண்ணிட்டாருன்னா, டோட்டல் அமெரிக்கன் கவர்மெண்ட் 100 ரூபா கடன் வாங்கிச்சுன்னா 3 ரூபா வந்து பஃபட் தாத்தாது. 3% of the total treasury market outstanding Warren sir வச்சிருக்கிறாரு. இதில் வந்து யாரெல்லாம் காம்படிஷனு? ஜப்பான், சைனா, இந்தியா, இது மாதிரி குளோபல் மார்க்கெட்டில் தான் இவரோட ஜாஸ்தி வச்சுருப்பாங்க. இவர் டோட்டலாக வந்து ஒரு இண்டிவிஜுவல் கம்பெனி, ஒரு இன்வெஸ்டர் வந்து இவ்வளோ தூரம் அக்யூமுலேட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஒரு வருஷத்துக்கு $7.5 பில்லியன் வாங்கி பேக்கெட்டில் போட்டுக்கிறாரு. ஒரு பில்லியன் அப்படிங்கிறது வந்து 8,300 கோடி. ஸோ 7.5 பில்லியன் வாங்குறாருன்னா 60,000 கோடி வருஷத்துக்கு அமெரிக்கா கவர்மெண்ட்டு கப்பம் கட்டுறாங்க. யாருக்கு? தாத்தாக்கு. தாத்தாவும் ஹாப்பியாக வாங்கி பேக்கெட்டில் போட்டுக்கிறாரு. பண்ணால் இது மாதிரி பிஸ்னஸ் பண்ணணும். இதுதான் இன்வெஸ்டிங். இங்கே நிறைய பேர் 20 வயசில் இருப்பீங்க. நீங்கள் கரெக்டாக இதை பண்ணால் இந்த லெவலுக்கு போய் சேரணும். அதுதான் கோலாக இருக்கணும். நிஃப்டி பேங்க் வந்து 50,000 ஃபஸ்ட் டைம் கிராஸ் ஆயிடுச்சு. அதனால் வந்து 50,990 தாண்டிடுச்சு. ஸோ இது வந்து நிஃப்டி பேங்க் மேலே போகிறதுனால நாளைக்கு ஏதாவது பேட் நியூஸ் மார்க்கெட்டுக்கு வரலன்னா உடனே மார்க்கெட்டு வந்து ஆல் டைம் ஹையை நோக்கி போகும். பேங்க் ஆஃப் பரோடா தான் 7.5% ஏறி இருக்குது. Axis bank 5.83, SBI 5.64, Punjab National 4.75, IDFC 5.56, இது மாதிரி லிஸ்ட்டு போட்டுட்டே போகலாம். நிஃப்டி ஓப்பனிங்கில் தாண்டி கீழே விழுந்து திரும்பி மேலே நிஃப்டி வந்து ஓப்பனிங் ஹை தாண்டிடுச்சு. நிஃப்டியோட ஹை வந்து நிஃப்டி பேங்க்னால ட்ரிவன். ஸோ நிஃப்டி பேங்க்கும் ஆல் டைம் ஹை, நிஃப்டியும் ஆல் டைம் ஹை. நாளைக்கு ரிசல்ட் நான் சொல்கிற மாதிரி வந்ததுன்னா 24,000 தாண்டறதுக்கு சான்ஸ் இருக்குது ஷார்ட் டேர்மில். நம்ம நிறைய பேங்க்கை கன்சிடர் பண்ணியிருக்கோம். அந்த பேங்க்கெல்லாம் பத்திரமா வச்சுக்கோங்க. டைட்டனோட ஃபஸ்ட்டு நியூஸ் இன்னைக்கு, டைட்டன் வந்து ஜுவல்லரி மார்க்கெட்டை எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறாங்க. நெட்டில் தேடினீங்கன்னா கிடைக்கும். எப்படி அவங்க வந்து கரெக்டாக அந்த டைமில் மார்க்கெட்டை என்டர் பண்ணி தப்பாக கேல்குலேஷன் பண்ணி ஹெவி லாஸ் ஆகி அதுக்கப்புறம் எப்படி கம்பேக் பண்ணாங்கன்னு என் புக்குலேயும் இந்த ஸ்டோரியை எழுதியிருக்கிறேன். டைட்டன் வந்து increase its jewellery storeroom count by 40%. 100 கடை இருந்ததுன்னா 140 கடை ஆக போகிறாங்க. இப்போ அவங்கள்ட்ட 900 கடை இருக்குது. 3 வருஷத்துக்குள்ளே 1250 கடை ஆகிட போகுது. பையர் பேஸை 6 மில்லியன் பேஸாக போகிறாங்க. இப்போதைக்கு 3.8% இருக்குது. இப்போ இதோட வந்து மார்க்கெட் ஷேர் இன்றைக்கி 8.6%, அதை 11% ஆக்கணும்னு நினைக்கிறாங்க. ஸோ இந்த 2024ல் 20% அவங்களோட ரெவன்யூ ஏறி 38,353 கோடி இருந்திருக்கு. இது வரைக்கும் தனிஷ்க் ஸ்டோர் டைரெக்டாக ஆப்ரேட் பண்ணுறது 464 ஸ்டோர். மீதியெல்லாம் வந்து ஃப்ரான்ச்சைசியாகவும் இருக்கலாம். 270 டவுன்ஸில் பண்ண போகிறாங்க. இப்போ கேரட் லேனையும் எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறாங்க.
425 ஸ்டோரி 200 டவுனுக்கு by financial year 2027. Light weight jewellery மியாங்கிற பிராண்டை டபுள் டேர்ன் ஓவர் ஆக்க போகிறாங்க. ஏன்னா அது வந்து 18, 16, 14 கேரட் கோல்டு. வேறு சாதாரண ஜுவல்லரால் அதெல்லாம் விற்க முடியாது. விற்றானா மக்களுக்கு நம்பிக்கை போயிடும். டாட்டானா வாங்குவாங்க. அதனால அந்த மார்க்கெட் ஷேர் லீட் பண்ணுவாங்க. அதோட core business eye care, watches and ஜுவல்லரியில் 15 to 20% க்ரோத்தும், அதோட emerging business Taneira silk company, scent அது மாதிரி இருக்கிறதுல 30 to 40% growth try பண்ணுறாங்க. அதனால தான் நடுவில் ஒரு ஃபால் இருக்கும்போது ரொம்ப ஹையாக இருந்தாலும் ஆசைப்படுறவங்க கன்சிடர் பண்ணிடுங்கன்னு சொன்னேன். இல்லாட்டா இது திரும்பி 30 டைம்ஸ் ஏர்னிங்ஸ்லாம் இப்போதைக்கு வராது. அதனால் தனேரா வந்து 1000 க்ரோர் பிராண்டாக தனியாக மாற்றிடுவாங்க. இப்போ Taneira 1000 crore brand, iCare 1000 crore brand, wearable 1000 crore brand, இதெல்லாம் தனி. ஸோ 2024இல் டோட்டல் ரெவென்யூ வந்து 47,501 crores, net profit 3,496 crores. 27க்குள்ளே இதே மாதிரி ட்ரெண்டு கண்டினியூ ஆச்சுன்னா 4000 கோடியை தாண்டிடும் ப்ராஃபிட். ஸோ இது வந்து டைட்டனை பற்றி வந்த நியூஸு. அதே சமயத்தில் டாடா மோட்டார்ஸில் வந்து கிரீஷ் வாக் அப்படின்னு ஒருத்தர் தான் எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர். அவர் எதுக்கு ஃபேமஸ்னால், இண்டிகா இன்ஜினை வச்சு ஏஸ் டெவலப் பண்ணும்போது அவர் டெவலப்மெண்ட்டில் இருந்தார் பல வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த டீமர்ஜர் பண்ணதுனால உலகத்தில் எல்லாரும் வந்து இந்த ஜேஎல்ஆர் கம்பெனியாக தான் இதை பார்த்துட்டு இருந்தாங்களே தவிர இவங்களோட கமர்ஷியல் வெஹிக்கிள் டிவிஷனுக்கு அவ்வளோ பேர் கிடையாது. ரீசெண்டாக நான் பஹ்ரைன் போனபோது அங்கே பேசஞ்சர் காரில் வெறும் ஜேஎல்ஆர் தான் இருந்தது. ஆனால் பஸ்ஸு டாடா பஸ் இருந்தது. இப்போ கிரீஷ் வாகும் அதே தான் சொல்கிறாரு. ஒன்ஸ் எங்களை தனியாக பிரித்து விட்டிங்கன்னா நாங்கள் ஒரு குளோபல் பிளேயராக எமர்ஜ் ஆகும் கமர்ஷியல் வெஹிக்கிள்ங்கிறாரு. அதனால தான் சொல்கிறேன், வேல்யூ அடிஷனு நம்ம 70 ரூபாய்க்கு தான் வாங்கியிருக்கோம். பட் நீங்கள் என்ன ஆகும்னா ரெண்டு கம்பெனியாக பிரியும், ரெண்டும் சக்ஸஸ் ஆச்சுன்னா ரெண்டும் 1000 ரூபாய்க்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் பொறுமையாக பல வருஷம் வெயிட் பண்ணணும். ஸோ இது வந்து இவங்களோடது. சந்திரா என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் ரொம்ப ஃப்ரான்டிக்காக க்ரோ பண்ணிட்டோம், இனிமே க்ரோத் ரேட் அப்படி இருக்காது. லாங் டேர்ம் க்ரோத் ரேட் வந்து இண்டஸ்ட்ரியோட ±1 or 2% இருக்கும். நாங்கள் எஸ்யூவியில் டாமினேட் பண்ணுவோம், சிஎன்ஜி வண்டி ரெடி பண்ணுவோம் அண்ட் பேட்ரி பவர்ட் வெஹிக்கிள்ஸ் பண்ணுவோம். ஒரு இன்டர்வியூ நான் படித்தேன். அதில் அவர் என்ன சொன்னார், ஹைப்ரிட்டுங்கிறது வந்து ஸ்டெப் த்ரூ டெக்னாலஜி, அதனால் லாங் டேர்ம் ஃப்யூச்சர் கிடையாது. ஸ்டெப் த்ரூனா ஐசி இன்ஜின்லேருந்து எலக்ட்ரிக் நடுவில் இருக்கிற கொஞ்சம் வருஷத்துங்களுக்கு அந்த டெக்னாலஜி இருக்கும். இந்த டெக்னாலஜி ரெடியாக இருக்குது, எங்களால் வாங்க முடியும். ஆனால் இது வந்து 5 வருஷம் 10 வருஷம் தான் இருக்குங்கிறதுனால நாங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணலங்கிற மாதிரி சொல்கிறாரு. அவர் கரெக்டாக இல்லையான்னு நம்மளுக்கு தெரியாது. கம்ப்ரஸ் நேச்சுரல் கேஸ் வண்டி அவங்க லான்ச் பண்ணிட்டாங்க. அவங்க வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிளில் கான்சென்ட்ரேட் பண்ண போகிறாங்க. என்ன போகிறதுன்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அதோட டாடா மோட்டார்ஸ் என்ன சொல்கிறாங்க, ஜேஎல்ஆரோட பெரிய மேனுஃபேக்சரிங் வந்து இந்த எலக்ட்ரிஃபைட் மேனுஃபேக்சரர் ஆர்கிடெக்சர், அது PLI ஸ்கீமில் ஒன்று இருக்குது. அதுக்கு வந்து ராணிப்பேட்டில் தான் அவங்க தயார் பண்ண போகிறாங்க. அது ஒரு பெரிய விஷயமா இருக்க போகுது. அதே மாதிரி ஃப்ரெஞ்ச் ஆட்டோமேக்கர் சிட்ரான்கிற வண்டி இந்தியாவிலேருந்து EV manufacture பண்ணி வெளிநாட்டுக்கு விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா இது நம்மளுக்கு வந்து நல்ல செய்தி. இது என்ன ஆகும்னு திரும்பி இன்னொரு செய்தி, ட்ரெண்ட்டு என்ன சொல்கிறேன், இப்போ தான் ரீசெண்டாக துபாயில் ஒரு மீட்டிங் ஆச்சு. Extended Tata family first time attend பண்ணாங்க. நியோல் டாட்டாவும் பசங்களும் போனாங்க, சந்திரசேகர் போனார், ரத்தன் டாட்டா போல் இந்த டாப் மீட்டிங்க்கு. அந்த மீட்டிங்கில் இந்த பசங்கள்லாம் போன மீட்டிங் பற்றி பேசினேன். அந்த சமயத்தில் என்ன இப்போ பண்ணிட்டு வந்துட்டாருன்னா நியோல் டாட்டா, இந்த வெஸ்ட் சைடு இந்தியாவில் மட்டும் சூப்பராக இருந்தால் போகாது, நம்ம ஆளுங்க அங்கே கல்ஃபில் நிறைய பேர் இருக்கிறாங்க, கல்ஃபில் ஒரு ஸ்டோரை திறந்து வைக்க போன்னு அங்கே திறந்து வச்சுட்டாங்க. ஜென்ரலாக அப்பேரல் ஸ்லோ டவுன் சமயத்தில் ட்ரெண்ட்டு வந்து பயங்கரமாக பாசிட்டிவ் க்ரோத் இருக்குது, both in revenue and profit. So last time FY24 வந்து சேல்ஸ் 50% ஏறி 12,375 crores. அதில் நெட் ப்ராஃபிட் 4 மடங்கு ஏறி 1477 crores. அதனால் ஸ்டோர் கவுண்ட்டும் ஏறிட்டே இருக்காங்க. இவங்க என்ன பண்ணுற, டாட்டா வந்து ஓன் பிராண்ட் ஸ்ட்ராட்டஜி, வெளி பிராண்டை விற்கிறது இல்லை, அவங்க ஓன் பிராண்டில் தான் விற்கிறாங்க. ட்ரெண்ட்டோட பிராண்டெல்லாம் வந்து டாட்டா பிளாட்ஃபார்ம்லேயே விற்கிறாங்க. இப்போ ஜூடியோ வந்து 30% ஆஃப் ட்ரெண்ட்டோட டேர்ன் ஓவர் ஜூடியோலேன்னு வருது. டாட்டா எப்படி ஐ கேர் பண்ணால் நாங்கள் சும்மா இருப்போமா? ஆனால் ரிலையன்ஸ் பிராண்ட் என்ன பண்ணால் லென்ஸ் கிராஃப்டர் அப்படின்னு டிஎல்எஃபோட பிராண்டை வாங்கிட்டாங்க. பூனாவில் 2 கடை திறந்துட்டாங்க. ஸோ இப்போ இதில் என்னன்னா, இதில் இவங்களோட இது விற்க மாட்டாங்க, கண்ணாடியை விற்க மாட்டாங்க. டைட்டன் மாதிரி Ray-Ban, Oakley, Versace, Coach, Michael Kors, Prada இது மாதிரி இன்டர்நேஷ்னல் பிராண்டை விற்க போகிறாங்க. ஆல்ரெடி அவங்கள்ட்ட வந்து எக்ஸ்க்ளூசிவ் டைஅப் இருக்குது ஹை அண்ட் ப்ரீமியம் பிராண்ட்ஸுக்கு. டைட்டன் அவங்களே அவங்க பிராண்டை க்ரியேட் பண்ணுறாங்க, இவங்க ஆப்போசிட் சைட்லேருந்து வராங்க. மற்ற ஹை அண்ட் பிராண்ட்ஸை இந்தியாவில் மார்க்கெட் பண்ணுறாங்க. ஓலா எலக்ட்ரிக் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு லீனர் இருக்கணும், ப்ராஃபிட் பண்ணி ஆகணும்ல, இனிமேல் இது கொடுக்க மாட்டான் காசு, யார் எவனும் வீசி ஏமாற மாட்டான். அதனால் ஆடு கசாப்பு கடைக்காரனை போகிற மாதிரி ஆடை தேடி கசாப்பு கடைக்காரன் வந்துட்டான். நான் வந்து ஆளெல்லாம் குறைக்க போகிறேன், இன்னும் ஆல்ரெடி 5000 பேரை தள்ளிட்டான், இன்னொரு 500 பேரை தள்ள போகிறேன் வேலையை விட்டு, இன்னும் கொஞ்ச நாளில் ப்ராஃபிட்டபிள் ஆகிடுவேன். அதனால் கசாப்பு கடைக்காரன் வா வான்னு கூப்பிட்றான் ஆடு. பப்ளிக் இஷ்யூ வரப்போகுது, போட்டிங்கன்னா காணாமல் போயிடுவீங்க. அதனால் இந்த மாதிரி பப்ளிக் இஷ்யூலாம் அவாய்ட் பண்ணுங்கள். இது என்னோடய அட்வைஸ். கோல்டு வாங்க மறந்துடாதீங்க.
அண்ட் நான் உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி இன்கம் டேக்ஸ் டேட்டு கிட்ட வருது, ரிட்டர்ன் ஃபைல் பண்ணுங்கள். உங்களுக்கு நீங்கள் ஒன்றும் இல்லைன்னு நினச்சிட்ருப்பீங்க. உங்கள் 26AS போட்டால் தான் எதாவது டிடெக்ட் ஆகி பணம் இருக்கான்னு தெரியும். அதனால் செக் பண்ணுங்கள், உங்கள் ஆடிட்டரை பாருங்கள், கனெக்ட் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.